நீ எங்க இருக்கிறாய் சொர்க்கத்திலா நரகத்திலா என்னத்தில இருப்ப நரகா நீ இருக்கும் இடம் வருகிறேன் கடல்ல விழுந்து எனக்கு கயிறு என்ன மன்னிச்சிடுங்க இனிமே நான் ஏன் உயிர் வாழ எனக்கு முன்கூட்டியே யாரோ கைத்தை போட்டு வச்சிருக்கான் அவன் எங்க இருந்தாலும் வாழ கடவுளே என்ன இதுக்காக வந்த காதல் ஏற்பட்ட தோல்வியினால தற்கொலை சிந்திக்க வந்த இது எனக்காகப்பட்ட கயிறு ஏமா பொய் சொல்ற அதை நான் போட்ட கயிறு நான் ஆசியமா தொங்கிக்கிட்டு இருக்குது நீ போட்ட கயிறான் அம்மா நீ யாரு நீ எதுக்காக தற்கொலை பண்ணிக்கணும் என் பேரு சங்கர் நான் எஸ்எஸ்எல்சி படிச்சிருக்கிறேன் சொந்தமா நாடா நடத்துறேன் லாஸ் ஆயிட்டேன் கொத்த வாழ்த்தா இருந்து கோடம் பாக்கு வரைக்கும் வேலை தேடினேன் தேடினேன் கொண்டே இருந்தேன் பசி மயக்கத்துல ஒரு வீட்டு திண்ணையில போய் உட்காந்த விரிவிரு வீட்டுக்கார வந்து வாடகை கேட்கிறான் ஏன்டா இவ்வளவு நேரம் உட்காந்த இவ்வளவு மோசமான பட்டணத்துல எப்படி வாழ முடியும் அதனாலதான் நான் இந்த முடிவுக்கு வந்தேன் என்ன தடுக்காதிக்க தடுக்காதிக்க இல்லப்பா நீ செத்து போயிட்டா திரும்பி வரவே மாட்டேன் நான் திரும்பி வர்றதுக்கா சாகுறேன் எங்க தடுக்காத வேலை கிடைக்கலங்கிறதுக்காக தற்கொலை பண்ணிக்க நினைக்கிறது கோழத்தனம் வேலை தேடி அலைஞ்ச செட்டா அது உங்களுக்கு பெருமை இது கூட நல்ல யோசனை சரி சரி நீங்க ரெண்டு பேர் லேட் பண்ணாதீங்க நான் ஆமா ரெண்டு அப்புறம் செஞ்சுக்கிறீங்க வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியலையே நான் இவரை காதல ஆனா இவர் என்ன கை என்னை அதனால தான் இந்த முடிவுக்கு வந்தேன் ஏன் இது உனக்கே நல்லா இருக்குதா இப்படி செய்யலாமா நான் என்ன செய்வேன் எங்க சித்தப்பா ஒரு பிரம்மச்சாரி எல்லாரும் பிரம்மச்சரியத்தை தான் கடைபிடிக்கணும்னு வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு அப்படி மீறி நீ கல்யாணம் பண்ணிட்டே ராமு என் புணத்தை தானே நீ பார்க்க முடியும்னு என்ன பயமுறுத்திக்கிட்டே இருக்காருப்பா உங்க சித்தப்பா வெறுத்துக்கு வந்துட வேண்டியதானே முடியாது எங்க சித்தப்பா கிழிச்ச கோட்ட நான் தாண்டவே மாட்டேன் அப்ப ஒண்ணு செய் என்ன கோடு கிழிக்க மறந்தா ஓடியாண்டு என்ன பாணி விளையாடிட்டே இருக்க எங்க சித்தப்பா சம்மதம் இல்லாம நான் எந்த காரியமும் செய்யவே மாட்டேன் அப்புறம் ஏன் நீ எல்லாம் லவ் பண்ற அப்ப உங்க சித்தப்பா சம்மதிக்கவே எங்க சித்தப்பா சம்மதிக்க மாட்டாரு அந்த பொறுப்பை என்கிட்ட விடு சீதா என்ன மறந்துடு நீ என்ன மறந்துடு சீதா ராமு, உங்க நலமே எனக்கு புரியுது அதே மாதிரி என் நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கதான் என்னுடைய கணவர் முடிவு செஞ்ச பிறகு இன்னொருத்தருக்கு நான் எப்படி வாழ்க்கைப்பட முடியும் அதுக்காக தாய்க்கு தாயா சின்ன வயசுல இருந்து என்ன எடுத்து வரத சித்தப்பாவ நான் முடியுமா இவ்வளவு கோழியா இருக்க நீங்க ஏன் என்ன காதலிச்சீங்க தப்புதான் சீதா தப்புதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லவ் பண்றாங்களே நான் லவ் பண்ணா என்ன தப்புன்னு தெரியாதனமா லவ் பண்ணிட்டேன் இனிமே எனக்கு லவ்வே வேண்டாம்

எனக்கு தெரியாம காதல் பண்ணிட்டு வந்து நாலு பேர் வர இடத்துல கண்ணீர் வடிக்கிறா பாரத பெண்மணி அம்மா பாரத பெண்மணி பெத்த வயிறு பச்சி எரியுதுமா கொஞ்சம் போட்டுக்கிறேன் சரியப்பா என்ன மன்னிச்சிடுங்க இப்படி எல்லாம் வரும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அம்மா பொண்ணு எதுல சரியில்லைன்னாலும்

என்ன வயசா மூணு இங்க பாமர சிவன் பாமரனுக்கு ஒரு சிவன் பணக்காரனுக்கு ஒரு சிவனா இங்கே இருப்பது பரமசிவன் தான் அது நான் தான் பரமசிவனா ஏ பரமசிவனுக்கும் பிரம்மச்சரியத்துக்கும் என்ன சம்பந்தம் அவர்தான் மடியில ஒண்ணு முடியில ஒண்ணு வச்சிருந்தாரு இத குடி குடிக்க சொல்லல குடிக்க சொல்லல என்ன சொல்லு காசி தீர்த்தம் அப்ப நீ குடி இல்ல நீ குடி இல்லறத்தை வெறுத்து இன்பமா இரு ஒண்ணு சொல்லடா என்ன ஒன்னு பார்த்தா அசல் பீலு சின்னப்பா வர கேள்வி கனித சமுச்ச என்ன அம்மா தண்ணி ஒரு காரம் இல்ல வாசலை இல்ல ஒரு கிக்கு இல்ல வா ஒண்ணுமே இல்லாம அப்படி ஆடுற ஆடுறது அந்த தண்ணியில இல்ல தம்பி இல்ல இந்த தண்ணி உள்ள ஒரு தண்ணி போட்டிருக்கியா ஐயோ அஞ்சனையா அனுமந்தய்யா அது என்ன படம் சீத்தாராமன் கல்யாண படம் எனக்கு தெரியாது அது இது பக்கத்திலே இன்னொரு सीतारामர் கல்யாண படத்தை மாற்றணும் இன்னொரு सीतारामர் கல்யாண படுமா எதுக்கு எனக்கு ஒண்ணுமே புரியலையே அது சரி எம்.பி அவனுக்கு புரிஞ்சது இத பாரு தம்பி ஓ அண்ணா மவ ராமவுக்கு என் தம்பி மவ அவ பேர் என்ன ஆ சீதா அதெல்லாம் கரெக்ட்டா சொல்லிரவே ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிக்கணும் அட பாவி நானா

ஊருக்கெல்லாம் பிரச்சாரம் ஒரு விதமா செய்யணும் உன் சொந்த வாழ்க்கைய வேற விதமா நடத்திக்கணும் அப்பதான் நீ பெரிய மத்திய ஆக முடியும் என் உயிரே போனாலும் சரி இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் இது சத்தியம் சத்தியம் காவியுடை நெத்தியிலே பட்டை கழுத்திலே உத்தராட்ச கொட்டை நீங்கள் யார் சுவாமி உங்க மகன் ராமுன்னு சொல்லுங்க சொல்லல சாமி கூப்பிட்டு கே கேட்க ராமு ராமா

பிரம்மச்சரிய பத்தி நான் எழுதின புஸ்தகத்தை எல்லாம் படிச்சிருக்கிறியா தாங்க படிப்பேன் அப்படி படிச்சவனுடைய விளைவு தாங்க நான் இந்த கோலத்துக்கு ஆளாயிட்டேன் சுருக்கமா சொல்ல போனா உங்களுடைய தாசனுங்க நானு என் பேரை கூட இன்னையில இருந்து பரமசிவ தாசனு வச்சுக்க பிரியப்படுறேன் இனிமே நீங்க தாங்க எனக்கு குரு என்னங்க என்ன செஞ்ச உங்க காலத்தொட்டு கும்பிட்டேங்க இனிமே எதை செஞ்சாலும் சொல்லிடுச்சு ராமு எங்கையோ பிறந்தவன் என் புஸ்தகத்தை படிச்சுட்டு எனக்கே சிஷியனா வந்துட்டான் குருவையே நேர்ல பாக்காத ஏகலைவன் மாதிரி துரோணர் மாதிரி கட்டவரில் கேட்க மாட்டீங்களே தப்பு செஞ்சா தலையே கேட்பேன் தலை நான் அப்படி நடக்க மாட்டேங்க பையா ஐயா என்னையில இருந்து நீ சமயக்கார மாத்திரம் அல்ல என்னுடைய பரமானந்த சிஷ்யன் ஓய்வு நேரத்துல